சலூன் கடைக்காரரின் மூட நம்பிக்கை. கடவுள் நம்பிக்கை. ராஜேஷ் முடிவெட்டி கொள்ள வழக்கமாக செல்லும் கடைக்கு சென்றான். முடி திருத்துபவர் அவனுக்கு நெருக்கமான நண்பர். இருவரும் பல விஷயங்கள் பற்றி மகிழ்ச்சியாக உரையாடுவார். அன்றும் அப்படியே பல விஷயங்கள் பற்றி பேசினர். இடையில் கடவுளை பற்றி பேச்சு வந்தது. முடி திருத்துபவர், எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, கடவுள் இருக்கிறார் என்று நான் நம்ப மாட்டேன் என்றார். ஏன் அப்படி சொல்லுகிறீர்கள் என்று கேட்டான் ராஜேஷ். காரணம் மிக சுலபமானது. தெருவில் போய் பாருங்கள். கடவுள் இருந்தால் நோயால் வாடுபவர்கள் இருப்பார்களா? கடவுள் இருந்தால் கைவிடப்பட்ட குழந்தைகள் தெருவில் அலையுமா? கடவுள் இருந்தால் துன்பமும் வலியும் இராது. இதையெல்லாம் அனுமதிக்கும் கடவுள் நிச்சயம் இருப்பார் என்று நான் நம்பவில்லை என்றார் முடி திருத்துபவர். ராஜேஷ் அதற்கு மறுப்பு சொல்லவில்லை. வீணாக விவாதத்தை வளர்க்க வேண்டாம் என்று மௌனமானார். முடி திருத்தும் வேலை முடிந்து ராஜேஷ் வெளியே போனார். அவர் போன சற்று நேரத்தில் வீதியில் நீண்ட தாடியும் அடர்ந்த முடியுமாய் ஒரு ஆள் நிற்பதை கடைக்காரர் பார்த்தார். அந்த நபரை பார்த்தால் முடி திருத்தும் கடையை மாத கணக்கில் எட்டி பார்க்காதவர் போல தோன்றியது. அவ்வளவு அடர்ந்தும் சடை பிடித்த முடியும் தாடியும் இருந்தன. அப்பொழுது முன்னால் வந்து போன ராஜேஷ் மீண்டும் கடைக்கு வந்தார். என்ன என்று கேட்டார் முடி திருத்துபவர். ஒரு விஷயம், முடி திருத்துபவர் யாருமே இல்லை என்று சொல்லலாம் என்று வந்தேன். என்ன உளறுகிறீர்கள்? இதோ நான் இருக்கிறேன், நானும் ஒரு முடி திருத்துபவன் தானே. அப்படி இருக்க முடி திருத்துபவரே இல்லை என்று எப்படி நீங்கள் சொல்லலாம் என்று கோபமாக கேட்டார் முடி திருத்துபவர். இல்லை, முடி திருத்துபவர் இருப்பது உண்மை என்றால் அதோ தெருவில் நிற்கிற அந்த ஆசாமி இப்படி அதிகமான தலைமுடியும் சிக்கு பிடித்த தாடியுடன் நிற்பானேன் என்று கேட்டார் ராஜேஷ். ஓ, அதுவா? விஷயம் என்னவென்றால் அந்த நபர் என்னிடம் முடிவெட்டுவதற்கு வருவதில்லை என்றார் முடி திருத்துபவர். சரியாக சொன்னீர்கள், அதுதான் விஷயம். கடவுளும் இருக்கவே செய்கிறார். ஆனால் என்ன நடக்கிறது என்றால் மக்கள் அவரை அணுகுவதில்லை, அவரை தேடி போவதில்லை. அதனால்தான் எங்கும் நிறைய துன்பம் வேதனையும் உலகில் நிறைந்துள்ளன என்றார் ராஜேஷ். உண்மையை உணர்ந்தார் முடி திருத்துபவர். கதை சிறியதாக இருந்தாலும் இதனுடைய அர்த்தம் மிகப்பெரியது. பிடிச்சிருந்தால் நம்ம மறக்காமல் நம்ம GK Natural ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.